Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே சூப்பரான ஒரு டேஸ்டியான ரெசிபி தாங்க. அதுதான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் கோபி மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சால்ட், கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 பிஞ்ச் ரெட் ஃபுட் கலர், அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கலந்து எடுத்துக்கலாம். நம்ம காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி சுடு தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த காலிஃப்ளவரை இந்த மசாலாவில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா சேர்த்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பக்கம் நல்லா செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா காலிஃப்ளவரையுமே எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ 3 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு பவுலில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரத்துக்காக இதை சேர்க்குறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மெத்தடை லைன் பை லைன் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இதே டேஸ்ட்டில் கோபி மஞ்சூரியன் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி கோபி மஞ்சூரியன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்பவுமே அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.